ஓம் நமச்சிவாய. சேஷபக்தையான திருமதி பார்வதி மோகன் அவர்கள் மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வரலாறு மற்றும் சுவாமிகள் செய்த அற்புத மகிமைகள் குறித்து வழங்கியதை கடந்த 6 பகுதிகளாக நாம் கேட்டும் பார்த்தும் வந்தோம். மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் மகிமைகள் கணக்கில் அடங்காதவைகள். இருப்பினும் திருமதி பார்வதி மோகன் அவர்கள் அவரது அறிவிற்கு எட்டிய வரையில் தமது ஆத்மார்த்த குருவாக ஏற்ற ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் மகிமைகளை இக்காணொளி மூலம் நிறைவு செய்துள்ளார். அதனை அனைத்து ஆன்மீக அன்பர்களும் இந்நிறைவு பகுதியினை கேட்டும் பார்த்தும் மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் அருளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அம்மகான் நமக்கு காட்டிய ஆன்மீக வழிகளை கடைபிடித்து வாழ்வில் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்று வாழ்ந்திருப்போமாக. ஓம் ஸ்ரீ சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு ஜெய்.
அதான் சத்குரு. அத்ரினா மலை, எல்லா வஸ்துக்களை விட பெரிதா இருக்கிறதுனால அத அத்ரி அப்படின்னு சொல்றோம். அப்போ சுவாமி அவர் சுதந்திரன், அவர் பாட்டுக்கு இருந்தார். ஆத்ம விசாரத்திலே அப்படியே ஆத்மாவே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ஸ்வயம் பிரகாஷன் அப்படிங்கறத அதோட தாத்பரியம். அதனால சுவாமி சுயம் பிரகாசமா உள்ள வஸ்துன்னா பரபிரம்மத்தை தான் குறிக்கிறது. அதனால நம்மளோட ஹிருதயத்திலையும் பிரகாசிக்கிறதுனால நம்ம எல்லாருமே சுவாமிகளை விட்டு பிரியாமையே இருக்கும் அப்படின்னு, நம்ம சுவாமிகள் நம்ம கூட இல்லையே, அவர் கைவலி அடைஞ்சிட்டான்னு யாருமே இந்த சோக முகங்களை இது பண்ணாம சுவாமிகளோட அபிப்பிராயம் என்னது, எல்லாரும் உண்மை பேசணும், எப்போதும் தர்மம் செய்யணும், எல்லாரும் அகிம்சையை கை கொள்ளணும், எல்லா உயிரும் எங்கிருந்து வந்தோமோ அந்த பரபிரம்மத்துக்கிட்டே ஐக்கியம் ஆகணும், ஆத்ம லாபத்தை அடையணும்னே தான் சேஷ பரபிரம்மத்தோட வாக்கு. அதனால எல்லாரும் நம்ம சேஷாத்ரி சுவாமியோட அவரோட அந்த கீத மொழிகள்லாம் கேட்டு சேஷாத்ரி சுவாமியோட நம்ம எப்பவும் தியானம் பண்ணிட்டே இருந்தா அவர் அருள் வள்ளல், அவர் நம்மளுக்கு ஒன்றும் தராமையே இருக்க மாட்டார். அவ்வியாத கருணாமூர்த்தி அப்படின்னு சேஷாத்ரி சுவாமியோட சொல்லலாம். அவர் சொல்வாரு, குரு அனுகிரகங்கிறது சீக்கிரம் கிடைக்காது. ஒரு நதியில நிறைய பிரவாகமா நதி ஓடின்னு இருக்கு. நம்ம எந்த பாத்திரம் கொண்டு போறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீர் கொண்டு வந்துக்கலாம். ஒரு பஞ்சபாத்திரம்னா அது பண்ணுவோம், ஒரு சொம்புனா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து, ஒரு குடம்னா அதுக்கு பண்ணுவோம். அது மாதிரி நம்மளோட ஆத்மாவோட அனுபவம், நம்மளோட ஹிருதயம் எப்படி சுத்தமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி குருவோட அனுகிரகமும் நம்மளுக்கு அப்ளை ஆகும் அப்படின்னு சேஷாத்ரி சுவாமி சொல்லுவார். அதே மாதிரி ஈயை போல சுத்தமா இருக்கணும், நாயை போல நன்றியா இருக்கணும், இந்த மாதிரிலாம் அவர் சொல்லுவார் சேஷாத்ரி சுவாமி. ஈ எல்லா இடத்துலயும் போய் முச்சா கூட அதனோட ரெண்டு அந்த கால் மாதிரி இருக்கிறத போட்டு அதை சுத்தம் பண்ணிட்டே இருக்கும் அதனோட தலைய. அதனால அது எப்பவுமே சுத்தமா. அது மாதிரி பக்தர்களும் எப்பவும் சுத்தமா இருக்கணும்.
அதே மாதிரி என்னைய பிடிச்சுக்கோ, நான் வந்து உன்னைய கரையேத்துறேன். அதே மாதிரி சுவாமி கடங்காரன் இல்ல, நீ 10 பைசாக்கு கற்பூரம் ஏத்தினாலும் உனக்கு பெரிய நிறைய கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தெய்வத்தோட மகிமையை சதா பேச அப்படின்னு சொல்லியிருக்கார். புராணம் இதிகாசம் இதெல்லாம் அதுல கேள்வி கேட்காது, ஏன் அப்படி இப்படின்னு கேள்வி. உள்ளதை உள்ள மாதிரி ஏத்துக்கோ, இதிகாசம் அதை அப்படியே ஏத்துக்கோ. ராமன் எப்படி நடந்தான் அப்படிங்கறத ராமாயணத்துல இருந்து கத்துக்கோ. கிருஷ்ணன் எப்படி கீதையில சொன்னாங்கிறத அந்த மாதிரி நம்ம வாழறதுக்கு கத்துக்கணும். அது மாதிரிதான் நிறைய சுவாமிகள் சொல்லியிருக்கார். அருணாச்சலா அருணாச்சலா சொல்லியிருக்கார். நமசிவாய மந்திரம் சொல்லியிருக்கார். அந்தந்த ஆத்மாவோட பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்திருக்கார். அது மாதிரி அந்த சாதுக்கள்லாம் சொல்லுவார், ஏன் இப்படி திருவண்ணாமலையோட கஷேத்திரத்தை வந்து நீங்களா வேஸ்ட் பண்ற, காத்தால இருந்தா எல்லாரும் உட்காந்துக்கிறாங்களா, நிறைய பேரு வீட்டுல விரக்தி ஐயா வாழ்க்கை உண்மையான பக்தியில காவியை கட்டி நாங்க போய் உட்காந்துவா. அவளையெல்லாம் பார்த்து சுவாமிகள் வேதனைப்படுவாராம், இப்படி எல்லாம் உட்காரக்கூடாது, கிடைத்தற்கரிய பெருவி இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, காத்தால இருந்தா கடை விரிச்சுன்னு உட்கார மாதிரி உட்காரு, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப அந்த சாதுக்கெல்லாம் பார்த்து சுவாமிகள் வந்து வேதனைப்பட்ட காலம் இருக்கு. சுவாமிகள் வந்து என்னை பிடிச்சுக்கோ, நான் கரையேத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த சுவாமிகளோட உபதேசங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்கு. ஒவ்வொரு பக்தர்கள் மூலியமா எத்தனை எத்தனை இது செய்தார் அப்படிங்கிற நிறைய இருக்கு சுவாமிகளோட இதுல. அவரோட தாழ் வணங்கி அவரோட சரிதத்தை வந்து பூர்த்தி பண்ணினதா இருந்தா கூட அது நிறைவேறாதது, அது பிரம்மாண்டமானது, அது மேருமலையோட பெருசானது சுவாமிகளோட மகிமையும் அவரோட கருணா கடாட்சமும். அதனால சுவாமிகளை பணிஞ்சு சுவாமிகளுக்கு ஒரு வந்தனத்தை பாடி சுவாமிகள் எனக்கு அளித்த மகிமையோட கொஞ்ச நேரம் இதை சிரவணம் பண்றதுக்கு எனக்கும் இந்த மனசுல சுவாமிகளோட சரிதத்தை அப்படியே மனசுல கொண்டு வர்றதுக்கு ஒரு அனுகிரகம் படின சத்குருவின் திருக்கமல அடிகளை போற்றி போற்றி வணங்குகிறேன். சத்குரு மகாராஜ் கி ஜெய். நாதமே நிறை நாத நமோ நம, வேத பொருளே வினோதா நமோ நம, ஞானமே குருவே நமோ நம, வெகு கோடி வெகு கோடி நாமமே கொண்ட சீலா நமோ நம, போகமில்லா வாழ்வே நமோ நம, நாகாபரணம் பூண்டாய் நமோ நம, பரம குருநாதா க்ஷேமம் தரும் சேஷாத்ரி நமோ நம. கீதமிசைக்கும் கோகிலமே நமோ நம. தீரனே தங்க கையா நமோ நம. கிரிராஜா கிரிராஜா தீவ மங்கள ஜோதி நமோ நம. தூயவர் துதினேயா நமோ நம. தேவரும் பணி பொற்பாதா நமோ நம. அருள் தாராய் ஈகை குணமே குன்றே நமோ நம. ஓதுவே நமம் இதமும் நெஞ்சுருக ஈசனே நின் பாத சேவையை கணமும் மறவேனே. ஏழையனை காக்கும் தாயே நமோ நம. வாழவை வாய் வையத்தில் மாண்புடனே ராஜகம்பீர கல்யாண குண சேஷாத்ரி சுவாமி. ஆதரவற்ற அநாதையை ஆதரி சோர்வுற்றேன் மாய உலகின் மயக்கத்தில் அருள் விளையாடல் போதும் ஆட்கொள்வாயனை அருணகிரிவாசா. ஆதியந்தமில்லா அருள் பெருஞ்சோதியே சேர அருள்வானின் கமல பொற்பாதத்தை ஆத்ம சாந்தியை அருளிடுவாய் சேஷாத்ரி சுவாமி. சேஷாத்ரி சுவாமி அவரோட உபதேசத்துல எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் சுக்லாம்பரதரம் சொல்லி தலையில குட்டு வச்சுன்னு இது பண்ணணும் சொல்லுவார். அனித்தியமான பொருள் மீது குடும்ப பற்றி எல்லாமே தேக பற்றி எல்லாத்திலுமே பற்றி வைக்காம சுத்த பிரம்மத்தை நாடினால் பவப்பிணி ஒழியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எல்லாரும் நடத்தையில ராமனை போல தர்மஸ்வரூபியா இருக்கணும். குருவின் உபாசனையே தெய்வ உபாசனை. கலியுகத்தில் ஸ்ரீ ராமநாமத்தை ஜெபிப்பதை தவிர வேறு சாதனை இல்லை. அதனால கால தேச நியம வர்த்தமானம் எதையும் பார்க்காம ராமநாமம் சொல்லிட்டே வந்தா மோட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கார். சுந்தரகாண்டம் படிச்சா ஞானம் கிடைக்கும். சக்தியை விட்டு சிவம் பிரியாது. அதனால விபூதி கொண்டு குங்குமத்தை ரெண்டையும் தரிக்கணும். என்னை வந்து அடைந்தவர்களுக்கு ஞானத்தை தருவேன், மோட்சத்தை தருவேன் சுவாமிகள் சொல்லியிருக்கார். நமக்கு எந்த வஸ்துவும் சொந்தமில்லை. கோபம் என்பது ராட்சசன், அதை ஒழித்தே தீரணும் சொல்லியிருக்கார்.
ஆலய வழிபாட்டின் மூலம் ஆத்ம லாபம் கிடைக்கும் சொல்லியிருக்கார். ஈயை போல் சுத்தமும், எறும்பை போல் பலமும், நாயை போல் அறிவும், ரதியை போல் அன்பும் இருக்கணும். நற்சீடன் இவ்வாறு இருந்தால் குருவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எந்த கர்மங்கள் செய்தாலும் ஈஸ்வர அர்ப்பணமாக செய்யணும். அப்படி செய்த கர்மங்கள் வருத்த விதை போல முளைக்காது. எப்படி வருத்த விதை முளைக்காதோ மண்ணில் நட்டா, அது மாதிரி ஈஸ்வர அர்ப்பணமான செய்த கர்மங்கள் நம்மள அடுத்த பிறவியெல்லாம் எடுக்கிறதுக்கு இதாகாதான். அது மாதிரி அருணாச்சலேஸ்வரர் சதா சேவிக்கணும். விசேஷமாய் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செய்தா நல்ல பக்தி செல்வம் எல்லாம் வரும்னு சொல்லிருக்கார். துஷ்டர்களுடன் சேராதே அப்படின்னு சொல்லிருக்கார். திருப்புகழ் தான் பெரிய மந்திரம்னு வள்ளிமலை சுவாமி சொன்னது நம்மளுக்கு உபதேசமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த அபசர்ப்ப சர்ப்ப பத்திரஞ்சு அந்த கால மாலை ரெண்டு வழியும் சொல்ல சொல்லியிருக்கார். ஓம் நம சிவாயங்கிற இதை ஜபத்து அண்ணாமலை உண்ணாமலை இருவரையும் தியானம் செய்து மோட்சம் கிடைக்கும் சொல்லியிருக்கார். உலகத்துல பிறந்த எல்லா ஜீவராசிகளும் கர்மாவை தொலைத்தே தீரணும்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கார். அதனால என்ன போனா என்ன, எல்லாம் அவன் செயலுங்கிற தீவிர நம்பிக்கையோட ஆத்ம லாபத்திற்காக பாடுபடணும்னு சொல்லியிருக்கார். நினைத்த மாத்திரத்திலேயே முக்தி தரும் கஷேத்திரத்தினால சுவாமிகள் அதையும் வலியுறுத்துறார். ஈஸ்வரன் அநேக பிரம்மாண்டங்கள் உலகத்தை படைச்சாலும் ஜீவ ரூபியாக அவளே அதுக்குள்ள பிரவேசித்திருக்கிறார். நாராயணனை சரணடைந்தா அவள் கிருபையால் ஞானம் அடைந்து வீடு பெறலாம். நீங்கள் என்னை விட்டாலும் நான் உங்களை விடமாட்டேன் அப்படின்னு சுவாமிகள் சொல்லியிருக்கார். சத்சங்கத்தில் நாட்ட வேண்டும். என்னை நம்பி கெட்டவரில்லை, குருவருள் காப்பாற்றும், கஷ்ட நிலையில் ஒரு நாளும் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கார் சுவாமிகள். நம்மளும் கர்மங்களை அனுபவிக்கணும். அது சுவாமிகிட்ட பிராமிஸ் பண்ணி தான் இந்த உலகத்துல ஜீவி பிறந்திருக்கோம். அதனால நம்ம கர்மங்களை தொலைச்சுதான் தீரணும். ஆனா சுவாமிகள் எப்படி இருக்காங்க, நம்மளுக்கு கொடை போல காப்பாத்துவார். பெரிய மழையில பெரிய வெயில் எப்படி கொடை காப்பாத்துறோ அது மாதிரி குருநாதர் நம்மளை காப்பாத்துவார். நம்மளுக்காக குலதெய்வங்கள் கிட்ட எல்லாம் வாதாடுவா குருநாதர். அவனை காப்பாத்தேன், அவன் நல்லவனா இருக்கானே, கர்மங்களால அவனை கஷ்டப்படுத்தாதீங்க, காப்பாத, நம்மளுக்காக ரெக்கமெண்ட் பண்ற ஒரே குருநாதர் தான். குருவருள் என்றும் காப்பாற்றுங்கிற இதுல இருக்கணும் அப்படின்னு நிறைய உபதேசங்களை அள்ளி தெரிச்சிருக்கார். இந்த ஆத்ம ஞானியான நம்ம சேஷாத்ரி சுவாமிகளை பஜிப்பதாலும் தியானிப்பதாலும் அர்ச்சிப்பதாலும் முக்தி கிடைக்கும். இந்த சரிதை எழுதுற ரேணுமாமா எல்லார்கிட்டையும் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த காலத்திலேயே சுவாமிகளோட குருவாரத்திலையும் அவரோட ஹஸ்த நட்சத்திரத்திலையும் அவர் சித்தியான அந்த மார்கழி கிருஷ்ணபட்ச நவமி திதியில அவரோட ஆராதனை காலத்திலையும் சரி ஆராதனை பண்ணி ஒரு இனிப்பு பதார்த்த நைவேத்தியம் பண்ணி குழந்தைகளுக்கு பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்து சுவாமிகளோட இதை என்னைக்கு நம்மளா நினைச்சிட்டு இருக்கணும். அந்த சரிதை எழுதுற அந்த மாமா ரொம்ப எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணி கேட்டுட்டு இருக்க. ரமண பகவான் சொல்ற மாதிரி சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு அருள் சுரக்கும் வள்ளல், அவரால் அனுகிரகம் பண்ணாமையே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். பக்த தயாபரன் நம்மளோட சேஷாத்ரி சுவாமிகள். அதனால நாமும் நம் லோக குருவை கலியுக கண்ணனை தயாசாகரத்தை பேசும் தெய்வத்தை தங்கக்கை வள்ளலை தினமும் தொழுது சகல பாக்கியங்களும் பெற்று குருவே அம்ச சோகம் சோகம் அம்சங்கிற அந்த ஆத்ம சாட்சாத்காரத்தை நம்மளுக்கு காமிச்சு மீண்டும் இந்த உலகத்துல பிறவாமையும் கருவில் மீண்டும் தோன்றாமையும் கொடுத்து நமக்கு கைவல்யத்தை தரணும்னு அந்த காமாட்சி ஸ்வரூபனான அந்த சேஷா சுவாமிகள்கிட்ட வேண்டிப்போம். கல்யாணதாயினி தேவி ஜனனி கருணா கடாட்சிணி தேவி ஜனனி காமாட்சி சுந்தரி காஞ்சிபுராதீஸ்வரி கைவல்யதாயினி காளி கபாலினி காமாட்சி காமாட்சி. கல்யாணதாயினி தேவி ஜனனி கருணாந்தரங்கிணி கருணாகடாட்சிணி காமாட்சி சுந்தரி காஞ்சிபுராதீஸ்வரி கைவல்யதாயினி காளி கபாலினி காருண்ய விலாசினி ஹே ஜெகதம்பே. துவாம் நமாமி குருமூர்த்தி துவாம் நமாமி காமாட்சினி மூக்க பஞ்ச சதிலையும் மூக சங்கரர் எழுதியிருக்கார். அதனால குரு வேற இல்ல, தட்சிணாமூர்த்தி ரூபிணி சத்குரு ரூபிணியான அம்பாளின் ஸ்வரூபமாவே சேஷாத்ரி சுவாமிகள் இருந்திருக்கார். அந்த சேஷாத்ரி சுவாமியோட பதகமலங்களை பணிஞ்சி சகல ஜனபால பாப விமோச்சன சரணம் சத்குரு தேவா பஞ்சபாதக நாசன தேவா பரம பவித்ர குரு தேவா பரதராஜ பல மரகத தனயா பக்த உத்தார தேவா தவ குணசீல பிரகாஷ தவ சரணம் சததம் சத்குரு சேஷாத்ரி தேவா.
சரணம் சத்குரு தேவா. சங்கடஹரணா பங்கஜநயனா சாதுஜன வந்தியபாதா சரணம் சத்குரு தேவா. ஜெய ஜெய சத்குரு தேவா. ஜெய ஜெய கனகஹஸ்தா ஜெய ஜெய சேஷாத்ரி தேவா. ஜெய ஜெய கனகஹஸ்தா ஜெய ஜெய சத்குரு தேவா. ஜெய ஜெய சேஷாத்ரிநாதா. ஜெய் போல் சேஷாத்ரி மகாராஜ் கி ஜெய். வையத்தை பாலிக்க வந்த மகானே, ஆத்ம ஞானத்தை போதித்த குருவே, ஆத்ம தியானத்தை போதித்த குருவே, வையத்தை பாலிக்க வந்த மகானே, ஆத்ம ஞானத்தை போதித்த குருவே, அபயம் அளிக்கும் கருணை திருவே, காலமெல்லாம் நின் பேரருள் புரிவாய். அபயம் அளிக்கும் கருணை திருவே, காலமெல்லாம் நின் பேரருள் புரிவாய். வையத்தை பாலிக்க வந்த மகானே, ஜனன மரண பயம் தீர்ப்பவனே, அனன்ய சரணாகதி அடைந்தேனே. காம குரோதத்திய குணங்களை போக்குவாய் சேஷகுருவே, சர்வ மங்களம் அளிப்பாய். சேஷாத்ரி குருவே மங்களம் அளிப்பாய். சேஷாத்ரி குருவே மங்களம் அளிப்பாய். சேஷாத்ரி குருவே மங்களம் அளிப்பாய். சேஷாத்ரி சத்குருவே மங்களம் அளிப்பாய் குருவே. ஜெய் போல் சத்குரு மகாராஜ் கி ஜெய். கல்யாண குணகம்பீர கருணாசாகர கர்மயோகதீர ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருமூர்த்தி கி ஜெய்.
பவனி வருகிறார் மகான் பவனி வருகிறார். பக்தர்கள் மனமகிழ பவனி வருகிறார். பவனி வருகிறார் மகான் பவனி வருகிறார். பக்தர்கள் மனமகிழ பவனி வருகிறார். அன்பர்களை காத்திடவே பவனி வருகிறார். ஆனந்தமாய் துள்ளி குதித்து பவனி வருகிறார். இன்னல்களை நீக்கிடவே பவனி வருகிறார். ஈசனின் இனிய சித்தர் பவனி வருகிறார். உன்மத்த சிவைபாலன் பவனி வருகிறார். மனவூனமதை போக்கிடவே பவனி வருகிறார். எங்கும் வளம் செழித்திடவே பவனி வருகிறார். ஏழை பங்காளனவன் பவனி வருகிறார். ஐயமில்லா வாழ்வருள பவனி வருகிறார். அன்னதான வள்ளலிங்கு பவனி வருகிறார். ஒப்புமையில்லாத குரு பவனி வருகிறார். ஓங்கார வடிவத்துடன் பவனி வருகிறார். அலங்கார பல்லக்கிலே பவனி வருகிறார். பக்தர் ஆராதனை ஏற்றருளி பவனி வருகிறார். பக்தர் ஆராதனை ஏற்றருளி பவனி வருகிறார். அலங்கார பல்லக்கிலே பவனி வருகிறார். பக்தர் ஆராதனை ஏற்றருளி பவனி வருகிறார். புஷ்ப பல்லக்கிலிங்கு பவனி வருகிறார். நம் இஷ்டங்களை பூர்த்தி செய்ய பவனி வருகிறார். பிறவி பிணி போக்கிடவே பவனி வருகிறார். அறம்புரிவோ தம்மை காக்க பவனி வருகிறார். தாளமத்தளநாத முழங்க பவனி வருகிறார். தங்க கையால் தாங்கிடவே பவனி வருகிறார். கடமை செய்வோர் கஷ்டம் தீர்க்க பவனி வருகிறார். காலம் தன்னை சாடிடவே பவனி வருகிறார். காலன் தன்னை சாடிடவே பவனி வருகிறார். சூஷ்ம ரூபத்தில் அழகாய் பவனி வருகிறார். சுந்தர குருநாதன் பவனி வருகிறார். நம்முன் பவனி வருகிறார். முத்து பல்லக்கில் இங்கு பவனி வருகிறார். பித்தனான சேஷன் மகிழ்ந்து பவனி வருகிறார். தங்க தேரில் தானும் அமர்ந்து பவனி வருகிறார். தாமரை கண்ணால் அருள் வழங்க பவனி வருகிறார். மரகதானி பாலன் இங்கு பவனி வருகிறார். மரகத தேரில் மனம் குளிர்ந்து பவனி வருகிறார்.
மங்கள கீதம் முழங்க பவனி வருகிறார், மங்களங்கள் எங்கும் நிறைய பவனி வருகிறார். மங்கள கீதம் முழங்க பவனி வருகிறார், மங்களங்கள் எங்கும் நிறைய பவனி வருகிறார். பவனி வருகிறார் மகான் பவனி வருகிறார், பக்தர்கள் மனமகிழ பவனி வருகிறார். பவனி வருகிறார் மகான் பவனி வருகிறார், பக்தர்கள் மனம் குளிர பவனி வருகிறார். அருளை வாரி அருளும் வள்ளல் பவனி வருகிறார். அருணகிரிவாசனே சோணாத்ரிநாதனே சத்குருநாதனே ஜெயமங்களம் ஜெயமங்களம் ஸ்ரீ சுபமங்களம். அருணகிரிவாசாய கருணாஜலநிதே வரகுணசீலாய ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருவே சுபமங்களம். வரதராஜபாலாய மரகத புத்ராய வாரிஜலோச்சனாய ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருவே சுபமங்களம். அமிர்த கடாட்சாய அற்புத சரித்ராய அபிஷ்டபலதாயகாய ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி குருமூர்த்தயே சுபமங்களம். சூக்ஷ்ம பிரவேசாய சுந்தரவதனாய சஜ்ஜன போஷணாய ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருவே சுபமங்களம். ஆத்ம பிரகாசாய ஆனந்த ஸ்வரூபாய பத்மதள சரணாய ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருவே சுபமங்களம். கனகஹஸ்தாய காருண்ய விக்கிரகாய மகனீய மூர்த்தயே ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருவே சுபமங்களம். பவ்ய குணசீலாய பவரோகஹராய அவ்யாஜ கருணாநிதே ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருவே சுபமங்களம். பக்தபரிபாலாய பக்தஜனப்பிரியாய பக்தபரிபாலாய பக்தஜனபிரியாய முக்திப்பிரதாயகாய ஜெயமங்களம் ஸ்ரீ சேஷாத்ரி சத்குருவே சுபமங்களம் சுபமங்களம் சுபமங்களம். ராம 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 ராம. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.